ஐயா நீங்க இப்படியே பேசிட்டே இருக்கிறீங்களே, நீங்களாம் வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? கேள்வி கேட்க சொன்னது ஒரு குற்றமா? ஒரு மகான் கிடைப்பதற்கரிய ஒரு மனிதர், ஒரு மா மனிதர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வயசு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம என்னோட கேள்வி எப்படி இருக்கு பாருங்க. நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, வருமானத்துக்கு என்ன பண்றீங்க? என்னுடைய கேள்வி எவ்வளவு குதர்க்கமான, மிக ஒரு தவறான, ஒரு மோசமான கேள்வி நான் கேட்கிறேன். அவர்கிட்ட அந்த பதில், நம்ம கேள்வி எப்படி வேணாலும் இருக்கலாம், அவர் யாருங்கிறத அவர் பதில் தான் சொல்லணும். அவர் சொல்றாரு, எனக்கு பாருங்க அதுல ஒன்றும் பெரிய ஈடுபாடு இல்லை பாருங்க, எனக்கு பெரிய ஈடுபாடு ஒன்றும் இல்லை பாருங்க, என்னுடைய ஈடுபாடு ஆர்வம் எல்லாம் இந்த ஞானம் உலகம் முழுவதும் சென்றடைய வேண்டும். இந்த ஞானம் இல்லாதனால்தான் மக்கள் பல வழிகளிலும் சிக்கலிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்க அதிலிருந்து விடுவிக்கிறதா என்னுடைய வேலை. ஒரு சமுட்டில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. என் கேள்விக்கான பதில், என் கேள்வி வந்து ஒரு தேவையற்ற கேள்வி, அவர் பதில் உலகத்திற்கே தேவையான பதில். அது கேட்ட உடனே தான் நாம் இப்படி செய்து விட்டோமே என்ற ஒரு குற்ற உணர்வு ஐயாவினுடைய உரையை கவனிக்க தொடங்கியது. அப்படி கவனிக்க தொடங்கியதனுடைய விளைவு தான் don't delay என்லைட்மெண்ட்ங்கிற புக்கை மருத்துவர், ஹோமியோபதி மருத்துவர் ஆங்கிலத்தில் வாசித்து தமிழில் விளக்கம் கொடுக்க கொடுக்க நான் கேட்டுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் இரவு எட்டரை மணி முதல் பன்னெண்டு ஒரு மணி வரை ஒரு ஆறு நாள்ல முடிச்ச உடனே இப்படி ஒரு அற்புதமான புக்கா, ஆச்சரியம் எனக்கு.